لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. மதிப்புக்குரிய சகோதரர்களே, உறவினர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் முதலாவதாக எனது சலாத்தை எத்தி வைத்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாராந்தம் நடாத்தப்படும் இந்த மாதாந்தம் நடாத்தப்படும் இந்த உரையிலே இன்றைய தலைப்பாக ஈமானிய உள்ளங்கள் என்ற தலைப்பினூடாக நாம் அனைவரும் சந்தித்ததை நினைத்து எண்ணி மிகவும் சந்தோஷப்பட்டவனாகவும், இந்த தலைப்பினூடாக நானும் நீங்களும் இந்த உலகத்திலே எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாம் எப்படி வாழ வேண்டும், எங்களுடைய வாழ்க்கையின் யதார்த்தம் என்ன, இந்த மூமின்கள் ஈமான் கொண்டவர்கள் அவர்களுடைய பண்புகள் எவ்வாறானதாக இருக்கிறது, எவ்வாறானதாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹுவும் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற விடயங்களை இந்த உரையினூடாக நானும் நீங்களும் எங்களது ஈமானை பலப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக இந்த உரையை ஆரம்பிக்கலாம் என நினைக்கிறேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றியடைந்து விட்டார்கள் என்று ஒரு ஆயத்தை அல்லாஹு தஆலா இறக்கி வைக்கிறான். 23வது அத்தியாயம் முதலாவது வசனமே இப்படி சொல்லி காட்டுகிறது. கத் அஃப்லஹல் முஃமினூன், அவர்கள் திட்டமாக ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவர்கள் வெற்றியடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹு தாலா தனது திருமறையிலே பறைசாட்டுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா ஒரு மனிதனை படைத்து அந்த மனிதன் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது அவன் அல்லாஹுக்கு அஞ்சியவனாக, பயந்தவனாக, ஈமான் கொண்டவனாக வாழ வேண்டும் என்ற செய்தியை அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதனுக்கும் விதித்தபடி அல்லாஹு தாலா அவனை நம்பியவர்கள், அவனை வணங்குகின்றவர்கள், அவருடைய வணக்க வழிபாடுகளாக இருக்கலாம், அவர்களுடைய செயற்பாடுகளாக இருக்கலாம், எப்படி இருக்க வேண்டும் என்பதை தனது திருமறையிலே மிகவும் தெளிவான முறையிலே எடுத்துச் சொல்கிறான். நாம் அவைகளையெல்லாம் படித்து எங்களது வாழ்க்கையிலேயே அதனை நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டிய கடமைப்பாட்டிலே இருக்கிறோம். எப்படி சொல்கிறான் பாருங்கள். இரண்டாவது அதே 23வது அத்தியாயம் இரண்டாவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது, அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷியூன். அவர்கள் யாரென்றால், அந்த வெற்றியாளர்கள் யாரென்றால், அந்த சுவனத்தை அடையப் போகின்றவர்கள் யாரென்றால், அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷியூன், அவருடைய தொழுகையிலே அவர்கள் உள்ளட்சமாக தொழுகின்றவர்கள், அவருடைய தொழுகையிலே அல்லாஹுவை பயந்தவர்களாக, அல்லாஹுவை உண்மையிலேயே அச்சம் கொண்டவர்களாக தொழுகின்றவர்கள் என்று அல்லாஹு தாலா தனது திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். தொடர்ந்தும் சொல்லுகின்ற பொழுது வல்லதீனஹும் அனில் லக்வி முஃரிலூன், அவர்கள் யார் தெரியுமா? அவர்கள்தான் வீணான பேச்சுக்களை விட்டும் வீணான செயல்களை விட்டும் அவர்கள் தவிர்ந்து உண்மையான மூமின்களாக, அல்லாஹுக்கு அஞ்சியவர்களாக, நல்லவைகளை பேசுகின்றவர்களாக, நல்லவைகளை செயற்படுத்துகின்றவர்களாக இந்த உலகத்திலே வாழுகின்றவர்கள் தான் நாளை மறுமையிலே வெற்றியாளர்கள் என்று அல்லாஹு தாலா தனது திருமறையிலே பறைசாட்டுகிறான். அது மாத்திரமா, தொடர்ந்தும் சொல்லி காட்டுகிறான் பாருங்கள், வல்லதீனஹும் லிஸகாத்தி ஃபாயிலூன், அவர்கள் யார் தெரியுமா? சொல்லி காட்டுகிறான், ஜகாத் என்ற கடமையை தவறாமல் நிறைவேற்றுகின்றவர்கள் என்று அல்லாஹு தாலா இந்த உண்மையான மூமின்களுடைய வெற்றிகளை பற்றி, அவர்கள் இந்த உண்மையான வெற்றியை நாளை மறுமையிலே அடைகின்ற பொழுது, அந்த உண்மையான வெற்றியை அல்லாஹு தாலா கொடுக்கின்ற பொழுது, அந்த சுவனத்தை அந்த வெற்றியின் கூலியாக கொடுக்கின்ற பொழுது, அந்த மனிதர்கள் எல்லாம் இந்த உலகத்திலே எவ்வாறு வாழ்ந்திருப்பார்கள் என்ற செய்தியை அல்லாஹு தாலா இப்படி இப்படியெல்லாம் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு தாலா தொடர்ந்தும் சொல்லி காட்டுகிறான். அதே 23வது அத்தியாயம் 5வது வசனம் சொல்லுகிறது, வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன். அவர்கள் யார் தெரியுமா? உலகத்திலே வாழுகின்ற பொழுது அநியாயங்கள் அட்டூழியங்கள் அங்கும் இங்கும் பரவி தெரிந்த பொழுதெல்லாம், அதாவது சினா என்றும் வேறு வேறு இன்னொரு என்ன போதைப் பொருட்கள் என்றும் உலகத்திலே அந்த சமூகங்களுக்கு மத்தியிலே ஆட்டி படைக்கின்ற பொழுதெல்லாம் அவர்கள் அவர்களுடைய மர்மஸ்தானங்களை வெட்கத்தலங்களை எல்லாம் பாதுகாத்துக் கொண்டவர்கள் தான் உண்மையான வெற்றியாளர்கள் என்று அல்லாஹு தாலா தனது திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, தொடர்ந்தும் அல்லாஹு தாலா 23வது அத்தியாயம் அதே 8வது வசனத்திலே சொல்லுகின்ற பொழுது, வல்லதீனஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். அவர்கள் யார் தெரியுமா? அவர்களுக்கு அமானித பொருட்களை ஒப்படைக்கப்படுகின்ற பொழுது, அவர்கள் வாக்களிக்கின்ற பொழுதெல்லாம் அவர்கள் அதனை சரியான முறையிலே திறம்பட செய்து முடிக்கின்றவர்கள் தான், அதனை காப்பாற்றுகின்றவர்கள் தான். வாக்குறுதி ஒன்று கொடுத்தால் அதனை காப்பாற்றுகின்றவர்களாக இருப்பார்கள். அமானித பொருள் ஒன்று அவர்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டால் அதனை சரியான முறையிலே அவர்கள் நிறைவேற்றுகின்றவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா தனது திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். தொடர்ந்தும் சொல்லுகின்ற பொழுது, வல்லதீனஹும் அன் ஸலவாத்திஹிம் யுஹாஃபிதூன், தொழுகையை சரியான முறையிலே அதற்குரிய நேரத்திலே நிறைவேற்றுகின்றவர்கள் தான் இந்த வெற்றியாளர்கள் என்று அல்லாஹு தாலா தொடர்ந்தும் சொல்லிவிட்டு இறுதியாக சொல்லி காட்டுகின்றான். அதே 23வது அத்தியாயம் 10வது வசனம் யார் தெரியுமா? அவுலாயிக ஹுமுல் வாரிசூன், இவர்கள்தான் சுவர்க்கத்தினுடைய அனந்தர சொத்தை அவர்கள் வாரிசாக பெறப்போகின்றவர்கள். இத்தகைய செயற்பாடுகளை செய்து உலகத்திலே அல்லாஹுவை அஞ்சி உலகத்திலே மூமின்களாக முஸ்லிம்களாக, உண்மையான அல்லாஹுவை பயந்து அச்சம் கொண்ட மனிதர்களாக வாழுகின்றவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சொல்லுகிறான். அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ ஹும் ஃபீஹா ஹாலிதூன். அவர்கள்தான் நிரந்தரமான அல்லாஹு தாலாவுடைய சுவனத்தை, ஃபிர்தௌஸ் என்ற அந்த சுவனத்தினுடைய சொந்தக்காரர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா தனது திருமறையில இப்படி சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி அல்லாஹு தாலா மூமின்களினுடைய பண்புகள் இப்படித்தான் இருக்கிறது, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா தனது திருமறையில சொல்லி காட்டுகிறான். எனவே ஈமான் கொண்ட நாம் அல்லாஹுவையும் மறுமையையும் மலக்குமார்களையும் நாளை கபருடைய வேதனையையும் நாளை மறுமை நாளுடைய அந்த நிலைமைகளையும் ஈமான் கொண்ட நாம் இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது உண்மையிலேயே அப்படியான அல்லாஹு தாலா சொல்லி காட்டிய இந்த பண்புகளை நாங்கள் சரிவர உலகத்திலே நிறைவேற்றுகின்றவர்களாக, அதாவது பாவமான விடயங்களை விட்டும் நாங்கள் பாதுகாப்பான முறையிலே வாழுகின்றோமா, தொழுகையை சரிவர நிறைவேற்றுகின்றோமா, ஜகாத்தை சரியான முறையிலே நாங்கள் கொடுத்து வருகிறோமா என்பதை நானும் நீங்களும் சிந்திக்க வேண்டிய கடமை எனக்கும் உங்களுக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஈமான் என்ற அந்த உணர்வுக்கு 70க்கும் அதிகமான கிளைகள் உள்ளது. எனவேதான் அதிலே முதன்மையானது லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாகும். அதிலே இறுதியானது எது தெரியுமா? துன்பம் தரும் பொருளை பாதையிலிருந்து அகற்றுவதும் ஈமான் வெட்கம் என்பது ஈமானின் ஒரு அங்கமாகும், ஒரு பகுதியாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய ஹதீஸ் முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே பதிவாகியிருக்கிறது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, நாங்கள் உலகத்திலே வாழுகின்றோம். எவ்வளவு அநியாயங்கள், எவ்வளவு அட்டூழியங்களை நாங்கள் பார்க்கிறோம், எவ்வளவு கொலை சம்பவங்களை பார்க்கிறோம், எவ்வளவோ ஆக்சிடென்ட்களை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ், அத்துன்யா சிஜ்னுல் முஃமினீன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த துன்யாவுடைய வாழ்க்கை என்ன தெரியுமா? மூமின்களுக்கு ஒரு சிறைச்சாலையாக இருக்கிறது. அவர்கள் இந்த உலகத்திலே இந்த சிறையிலே அவர்கள் வாழுகின்ற பொழுது அந்த சிறையிலே சரியான முறையிலே அல்லாஹுக்கு பயந்து அஞ்சி ஈமான் உள்ளவர்களாக இவர்கள் இவ்வாறான அட்டூழியங்களும் பாவங்களும் களவுகளும் கொள்ளைகளும் நடக்கின்ற பொழுது, அனாச்சாரங்களும் இந்த உலகத்திலே அரங்கேறுகின்ற பொழுதெல்லாம் இவர்கள் இந்த அல்லாஹுவை ஈமான் கொள்ளுகின்ற விடயத்திலே, அல்லாஹுவை தொழுகின்ற விடயத்திலே, ஜகாத்தை சரியான முறையிலே கொடுக்கின்ற விடயத்திலே சரியாக இருக்கிறார்களா? அப்படியாக இருக்கின்ற பொழுதுதான் இந்த மூமின்களுக்கு, இந்த மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா அந்த சுவர்க்கத்தை சுவர்க்கத்தினுடைய சொந்தக்காரர்களாக அந்த மனிதர்களை மாற்றுகிறான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா மீண்டும் ஒரு இடத்திலே சொல்லுகின்ற பொழுது 63வது அத்தியாயம் 9வது வசனம் சொல்லி காட்டுகிறது பாருங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய செல்வங்களும் உங்களுடைய அதாவது அல்லாஹுவை நினைவுபடுத்துவதை விட்டும், அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் சாய்வதை விட்டும், அல்லாஹுக்காக நீங்கள் செலவழிப்பதை விட்டும் உங்களது பிள்ளைகளும் உங்களது மனைவிமார்களும் உங்களது சொத்துக்களும் உங்களை பராமுகமாக்கிவிட வேண்டாம் என்ற செய்தியை அல்லாஹு தாலா தனது திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது எங்களது பிள்ளைகளாக இருக்கலாம், எங்களது சொத்துக்களாக இருக்கலாம், எல்லாமே எங்களை ஒரு நாள் அதாவது தொழுகையை விட்டு அல்லாஹ்வுடைய அந்த ஜக்காத்தை நிறைவேற்ற போகின்ற பொழுது ஒரு பிரச்சனை வந்து அதனை நிறைவேற்ற முடியாமல் போகின்ற சங்கடமான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படலாம். அப்படியாக நாங்கள் இருக்கின்ற பொழுது நாங்கள் அல்லாஹுக்கு பயப்படுகிறோமா என்றதை அல்லாஹு தாலா சோதித்து பார்க்கிறான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா மீண்டும் ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகின்ற பொழுது வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும், உங்களுக்கு நாங்கள் கொடுத்தவைகளை நீங்கள் பராமுகமாக இருந்து விடாதீர்கள், அதனை அல்லாஹுக்காக நீங்கள் செலவழித்துக் கொண்டிருங்கள் என்ற செய்தியை அல்லாஹு தாலா தனது திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்திலே நாங்கள் படைக்கப்பட்டிருக்கின்ற நாம், இந்த உலகத்திலே நாங்கள் வருவதற்கு முன்னால் அல்லாஹு தாலா இந்த மனிதன் இந்த நேரம் இந்த இடத்திலே தான் பிறக்கப் போகிறான், இந்த மனிதன் பிறந்ததன் பிற்பாடு இவன் இப்படி இப்படித்தான் வாழப்போகிறான், இவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இதே மனிதன் நாளை அல்லாஹு தாலா அவனுக்கு சொத்தை கொடுப்பான், செல்வத்தை கொடுப்பான், பிள்ளையை கொடுப்பான், மனைவியை கொடுப்பான், எல்லா சுகங்களையும் சொத்துக்களையும் எல்லாவற்றையும் கொடுப்பான். இப்படி கொடுத்துவிட்டு அந்த மனிதனை சோதித்து பார்க்கிறான். இந்த மனிதன் என்னை பயப்படுகிறானா, என்னை அஞ்சுகிறானா, என்னை வழிபடுகின்றானா, எல்லா சுகங்களையும் எல்லா சொத்துக்களையும் எல்லா விதமான வசதிகளையும் அந்த மனிதனுக்கு கொடுத்துவிட்டு இந்த மனிதன் என்னை பயப்படுகிறானா என்றதை சோதிப்பதற்காக வேண்டித்தான் நாங்கள் இந்த உலகத்திலே வந்திருக்கிறோம். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லி காட்டுகிறார்கள். எப்படி என்றால், அதாவது இந்த உலகத்தினுடைய பெருமதி, இந்த உலகத்தினுடைய அந்தஸ்து, இந்த உலகத்தினுடைய பட்டம், பதவி எதுவாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தினுடைய பெருமானம் என்ன தெரியுமா? ஒரு ஈயின் இறக்கையை விட கேவலமானது, ஒரு ஈயின் இறக்கையை விட அற்பமானதாக இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய செய்தியை நானும் நீங்களும் கேள்விப்பட்டிருக்கிறோம். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இந்த உலகத்திலே பிறந்து இந்த மண்ணிலே, இந்த மதீனத்து மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம், நாங்கள் சிந்திக்க வேண்டும். நாங்கள் அல்லாஹுக்கு பயப்படுகின்றவர்களாக, நாங்கள் அல்லாஹுக்கு அஞ்சுகின்றவர்களாக, நாங்கள் உண்மையிலேயே அல்லாஹுவை அஞ்சி இறையச்சத்தோடு தொழுகின்றவர்களாக நாங்கள் இருக்கின்றோமா என்பதை நானும் நீங்களும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உரையை கேட்டுக் கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளே, எங்களுடைய உள்ளத்திலே நானும் நீங்களும் கை வைத்து கேட்க வேண்டும். நாங்கள் உழைக்கின்ற இந்த பணம், நாங்கள் சேர்க்கின்ற இந்த சொத்துக்களுக்கெல்லாம் நாங்கள் கணக்கு பார்த்து அந்த ஜகாத் என்ற கடமையை நாங்கள் செய்து வருகிறோமா என்பதை நானும் நீங்களும் ஒருமுறை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஏன் சொல்லுகிறேன் என்றால், நாங்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது இந்த அல்லாஹு தாலா தந்திருக்கின்ற இந்த சொத்துக்கு நாங்கள் சரியான முறையிலே கணக்கு பார்த்து அந்த ஜகாத் என்ற கடமையை நிறைவேற்றாமல் நாங்கள் கபரிலே இருக்கின்ற பொழுது எப்படி அல்லாஹ்வுடைய கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியும்? எப்படி நாளை மலக்குமார்கள் எங்களிடத்திலே வந்து கேட்கின்ற பொழுது, மன் ரப்புக்க என்று கேட்கின்ற பொழுது, மன் நபியுக்க என்று கேட்கின்ற பொழுது, மா தீனுக்க என்று கேட்கின்ற பொழுது, உனது மார்க்கம் என்ன, உனது இறைவன் யார் என்று கேட்கப்படுகின்ற பொழுதெல்லாம் எப்படி நாங்கள் அல்லாஹுக்கு பதில் சொல்ல போகிறோம் என்பதை இந்த உலகத்திலே நானும் நீங்களும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அந்த மரணம் வருவதற்கு முன்னால் இந்த உலகத்திலே நாங்கள் வந்திருக்கின்ற இளைப்பாற வந்திருக்கின்ற இந்த பூமி, இளைப்பாற வந்திருக்கின்ற இந்த உலகம், இளைப்பாற வந்திருக்கின்ற இந்த இடம், இந்த சொத்துக்கள், செல்வங்கள் எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொண்டு அல்லாஹுக்கு உண்மையிலேயே பயப்படுகின்றவர்களாக நாங்கள் வாழ வேண்டும், பயந்து வாழ வேண்டும். அச்சமுடையவர்களாக, ஈமானியம் உள்ளங்களாக எங்களது உள்ளங்கள் மாற்றப்பட வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹினுடைய நல்லடியார்களே, மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கு, நாங்கள் ஒரு முஸ்லிமாக இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறோம் என்றால், நாங்கள் இந்த உலகத்திலே பிறக்கின்ற பொழுது ஒரு முஸ்லிமான ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்திருக்கிறோம் என்றால், அதிலேயும் இந்த சவுதி அரேபியா என்கின்ற இந்த மண்ணு, இந்த மதீனத்து மண்ணிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், அல்லாஹ் தந்திருக்கின்ற மிக பிரமாண்டமான ஒரு பாக்கியம், மிக பிரமாண்டமான ஒரு அருள் என்பதை நாங்கள் ஒரு பொழுதுமே மறந்துவிடக் கூடாது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இதோ ஒரு காபிருக்கோ, ஒரு யகூதியனுக்கோ, ஒரு நசராணியனுக்கோ நாங்கள் பிறக்கவில்லை. அப்படிப்பட்ட மனிதர்களாக நாங்கள் இருக்கவில்லை. ஒரு முஸ்லிமாக இருந்து அல்லாஹுவை நம்பி, மறுமை நாளை நம்பி, மலக்குமார்களை நம்பி, கேள்வி கணக்கை நம்பி, கபருடைய வாழ்க்கையை நம்பி, எல்லா வாழ்க்கையையும் நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம். இந்த இறை நம்பிக்கை, இந்த கொள்கையை நாங்கள் ஈமான் கொண்டு நாம் எங்களது அந்த கபருடைய வாழ்க்கைக்கு முன்னால் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை நாங்கள் ஒரு கணம் எங்களுடைய வாழ்க்கையை பரிசீலித்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா தனது திருமறையிலே 63வது அத்தியாயம் 10வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்ற பொழுது இவ்வாறு சொல்லுகின்றான்: வ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி அன் யஅதிய அஹதகுமுல் மௌத். உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்னால் உங்களுடைய மலக்குமா உங்களுடைய உயிரை பறிப்பதற்கான அந்த மலக்குல் மௌத் என்று சொல்லப்படுகின்ற அந்த மலக்கு உங்களை சந்திப்பதற்கு முன்னால் அல்லாஹ் தஆலா எப்படி சொல்கிறான் பாருங்கள். கபுல அன் யஅதிய அஹதகுமுல் மௌத், உங்களில் ஒருவருக்கு அந்த மரணம் வருவதற்கு முன்னால் நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள்? அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற சொத்துக்களை வைத்து, உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற செல்வங்களை வைத்து நீங்கள் முடியுமானவரை செலவழித்துக் கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மலக்குல் மௌத் எம்மை சந்திப்பதற்கு முன்னால் எங்களை வந்து எனது உயிரை நான் பறிக்கப் போகிறேன் என்று எங்களிடத்திலே சொல்லி அந்த உயிர் பறிக்கப்படுவதற்கு முன்னால் நாங்கள் அனைவரும் அல்லாஹுவை சந்திக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே சந்தித்து, யா அல்லாஹ் இன்னின்ன பாவங்களை நான் செய்திருக்கின்றேன், யா அல்லாஹ் இவ்வளவு காலமும் நான் உழைத்திருக்கிறேன், இதற்கான சக்காத் பணத்தை நான் செலுத்தவில்லை, கணக்கு பார்க்கவில்லை, எனது பிள்ளைகளுக்கு இவ்வாறு துரோகம் செய்திருக்கிறேன், எனது மனைவிமாருக்கு நான் இவ்வாறு துரோகம் செய்திருக்கிறேன் என்று என்ன பாவங்கள் எல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோமோ அவை அனைத்தையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்க வேண்டும். யா அல்லாஹ் இப்படி இப்படி எல்லாம் நான் தவறு செய்திருக்கிறேன், என்னை மன்னித்து விடு என்று ஒப்படைக்க வேண்டும். ஆனால் அப்படி நாங்கள் தவறும் பட்சத்திலே அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான், ஃபயகூலு ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப். அவனுடைய மலக்குல் மௌத் அவனை சந்திக்க வருகின்ற பொழுது அவன் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றானாம், யா அல்லாஹ் என்னை கொஞ்ச நேரம் பிற்படுத்தி தரமாட்டாயா, எனக்கு ஒரு சிறிய தவணை தரமாட்டாயா, யா அல்லாஹ் ஒரு 5 நிமிடம், ஒரு 10 நிமிடம், ஒரு 5 நாட்கள், ஒரு வாரங்கள், ஒரு கிழமை, யா அல்லாஹ் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தாயா அல்லாஹ், நான் சேர்த்த சொத்துக்கள் இருக்கிறது யா அல்லாஹ், நான் சேர்த்த செல்வம், நான் சேர்த்து வைத்த செல்வங்கள் இருக்கிறது யா அல்லாஹ், அவை அனைத்தையும் செலவழித்து அப்படி சொல்லுகிறான் பாருங்கள். அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் ஃபஅஸத்தக வ அகும் மினஸ் சாலிஹீன். யா அல்லாஹ் எனக்கு நீ இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை நீ தருவாய் என்றால், எனக்கு மரணத்தை கொஞ்சம் பிற்படுத்தி தருவாய் என்றால், நான் அசத்தக வ அகும் மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் நான் எல்லா சொத்துக்களையும் செலவழித்து வ அகும் மினஸ் சாலிஹீன், ஒரு நல்ல மனிதராக, ஒரு சாலிகான ஒரு பிள்ளையாக, ஒரு சாலிகான ஒரு பாபாவாக நான் உனக்கிட்ட வந்துருவேன் யா அல்லாஹ், எனக்கு கொஞ்சம் சந்தர்ப்பம் தாயா அல்லாஹ் என்று அந்த மரணம் அவனை வந்தடைகின்ற பொழுது, மலக்குல் மௌத் அவனை வந்து சந்திக்கின்ற பொழுது, அந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே அந்த மனிதன் அலறுகின்ற வார்த்தைகளை அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் 63வது அத்தியாயம் 10வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, குர்ஆனை கொஞ்சம் புரட்டி பாருங்கள், இந்த வசனத்துக்கு கீழால் எவ்வாறான விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா தொடர்ந்தும் சொல்லி காட்டுகிறான். அதே 63வது அத்தியாயம் 11வது வசனம் எப்படி சொல்கிறது என்றால், வலன் யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா வல்லாஹு கபீரும் பிமா தஅமலூன். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், அவனுடைய அஜல் வந்து விட்டதென்றால் அவனுடைய நேரமும் இடமும் காலமும் நேரமும் அவனுடைய அந்த அந்த செக்கனம் குறிப்பிடப்பட்ட அந்த இடத்தையும் அந்த நேரத்தையும் வந்தடைந்து விட்டால், அவனுக்கு கொஞ்சம் கூட பிற்படுத்தப்பட மாட்டாது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, நானும் நீங்களும் இந்த உலகத்திலே இன்றும் இன்னும் எங்களுடைய ஒவ்வொரு நிமிடமும் எங்களை கடந்து செல்கின்ற பொழுது, ஒவ்வொரு மணித்தியாலங்களும் எங்களை கடந்து செல்கின்ற பொழுது, ஒவ்வொரு நாட்களும் எங்களை கடந்து செல்கின்ற பொழுது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் தாலா எங்களுக்கு தந்திருக்கின்ற இந்த உடம்பும் இந்த உயிரும் இன்னும் அல்லாஹ் தாலா எங்களுக்கு அருளை தந்திருக்கிறான். இன்னும் அல்லாஹ் தாலா எங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான், பாவ மன்னிப்பு கேட்பதற்கான வாய்ப்பை தந்திருக்கிறான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த வாய்ப்பை நானும் நீங்களும் ஒரு பொழுதுமே தவற விட்டு விடக்கூடாது. ஒரு பொழுதுமே நானும் நீங்களும் அதனை மிஸ் பண்ணிவிடக் கூடாது என்பதற்காக இந்த நேரத்திலே நானும் நீங்களும் இதனை நினைவுபடுத்தி கொண்டு எங்களது வாழ்க்கையிலே இந்த இபாதத்தை, இந்த அல்லாஹு தாலா தந்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தை சரியான முறையிலே நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் நாங்கள் செய்த பாவங்கள், குற்றங்கள், குறைகள், தவறுகள் எல்லாவற்றையும் மன்னிப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் 3வது அத்தியாயம் 133வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், பாவம் செய்து விட்டாயா, ஓடி வா என்னிடத்திலே, ஓடி வந்து கேள். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும், என்னையும் உங்களையும் படைத்த ரப்புல் இஸ்ஸத் அழைக்கிறான், நீ பாவம் செய்து விட்டாயா, வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும், உன்னை படைத்த ரப்புல் இஸ்ஸத் அழைக்கிறேன், என்னிடத்திலே ஓடி வந்து என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேள், உன்னை மன்னிப்பதற்கு நான் காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சொல்லி காட்டுகிறான். எனவே வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு அகலம் இருக்கிறதோ அதை விட பிரமாண்டமான அந்த சுவர்க்கத்தை எமக்காக வேண்டி தயார் செய்து வைத்திருக்கிறான். எனவே எங்களது பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து நாங்கள் உண்மையான மூமின்களாக, முஸ்லிம்களாக, அல்லாஹ்வுடைய அடியார்களாக, ஒரு சாலிகான மனிதர்களாக நானும் நீங்களும் மரணிப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எனக்கும் உங்களுக்கும் சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் தந்திருக்கிறான். அதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் தவற விட்டு விடாமல், நழுவ விட்டு விடாமல், உண்மையான முஸ்லிம்களாக, உண்மையான அல்லாஹ்வினுடைய அடிமைகளாக, அல்லாஹ்வினுடைய அடியார்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எனக்கும் உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. யா அல்லாஹ், நாங்கள் மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவின் சொந்தக்காரர்களாக மரணிக்க செய்வாயாக. யா அல்லாஹ், நாளை நாங்கள் மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்தவர்களாக எங்களை மரணிக்க செய்வாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, யா ரஹீம், எல்லா பாவங்களையும் மன்னித்து உண்மையான முஸ்லிம்களாக, ஈமான்தாரிகளாக இந்த உலகத்திலே எங்களது கவலைகள், கஷ்டங்கள், குறைகள், குற்றங்கள் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்து எங்களை ஒரு நிம்மதியான வாழ்க்கையையும், ஒரு அழகான ஒரு வாழ்க்கையையும், ஒரு அழகான ஒரு மௌத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக என்று கேட்டு அதிகமாக நானும் நீங்களும் பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹும்ம மக்ஃபிர் லனா துனூபனா, யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்தருள்வாயாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.